attachment வந்து லைஃப் இருக்கக்கூடாது, அது நம்மளுக்கு தடுக்கும் ஞான நிலைக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? அது நீங்க சொல்லணும்னா அகத்துலதான் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நீங்க பண்றீங்க இல்லையா?
ஆமா, அகத்துள்ளதான் அட்டாச்மெண்ட்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, வருத்தமா இருக்கிறத பிடிக்கல, நான் இதோட இருக்கிறத நல்லா ஃபீல் பண்றேன் சொல்லி அகத்துக்குள்ள உங்களை அட்டாச்மெண்ட் வைக்கிறது தப்பு. புறத்துல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அங்கேயே நீங்க அட்டாச்மெண்ட் வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அங்க என்ன சொன்னா அங்க புறம்னு சொன்னாலே தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு தான் நீங்க வச்சுக்கணும். அது இப்ப நீங்க வந்து உங்க உங்க பிள்ளைகள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, மனைவி மக்கள் மேல நீங்க அட்டாச்மெண்ட் வைக்கிறதுல தப்பு கிடையாது.
அதான் சொல்லுவாங்க மனைவி மக்கள் அதுதான்
சப்போஸ் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு ஜுடிஷியல் ஆபீசரா இருக்கிறீங்க. ஜுடிஷியல் ஆபீசரா இருக்காங்கன்னு சொன்னா உங்க பிள்ளைகள் மேலேயே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருது, ஒரு கேஸ் நீங்க டீல் பண்றீங்கன்னு சொல்லி சொன்னா அப்ப அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்பட்டு ஆகணும். நீங்க வந்து அப்போ நீங்க அட்டாச்மெண்ட்டை காட்ட முடியாது. அப்போ வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு நீங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்கிடலாம். அட்டாச்மெண்ட் வச்சாம இருந்தீங்கன்னு சொன்னா அது சமுதாயம் சமுதாயமே இருக்காது. அதனால அங்க அட்டாச்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா வேணும். நீங்க பொருள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்க சேர்த்து வச்சுக்கிடலாம், ஒரு பதவியை மெயின்டைன் பண்ணலாம். எல்லாமே வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருந்தா தான் நீங்க அதை செயல்படவே முடியும். அப்ப அதுல நீங்க இன்வால்மெண்ட் வச்சுக்கிடலாம், நீங்க அதுல சந்தோஷம் அடைஞ்சுக்கிடலாம், அதனால தப்பு கிடையாது. ஆனா நீங்க அகத்துக்குள்ள நான் இப்படி இருப்பேன் சொல்லி அகத்துக்குள்ள அந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டுறக்கூடாது. இப்படி இருந்தா ஓகே, இப்படி பண்ணா ஓகேன்னு சொல்லி ரெகுலேஷன் போட்டு அங்கே சிலது மேல அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு சிலது மேல வெறுப்பு காட்டுறது, எனக்கு வந்து அமைதி தான் பிடிச்சிருக்கு, அதோட நான் ரொம்ப அட்டாச்சா இருக்கிறேன், அதே நேரத்துல எனக்கு வந்து பயம் கோபம் மேலெல்லாம் பிடிக்கவே பிடிக்கல, அது என்னை விட்டு போயிடணுங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சீங்கன்னா உள்ள நீங்க போராட ஆரம்பிச்சிடணும். அகத்தை பொறுத்தளவுல வந்து நேச்சுரல்ங்கிற மாதிரி விட்டுற வேண்டியது. அதனால அங்க வந்து அங்க வந்து அட்டாச்மெண்ட்ங்கிறது சரியா இருக்கக்கூடாது. புறத்துக்கு நீங்க அட்டாச்மெண்ட் வச்சாதான் உலகமே இயங்கும், இல்லைன்னா உலகமே இயங்காது.
இந்த பசுபதி பாசம் அந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா அந்த பாசம் தான் வந்து ரொம்ப டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா மண்ணாசை இப்ப எல்லா ஆசையும் கூட விட்டுலாம் போல இருக்கு. இந்த பாசம் தான் ரொம்ப தடுக்குது. இந்த பிள்ளைகள் பாசம், மனைவி பாசம், மக்கள் அண்ணன் தம்பி உறவு முறைகள் பாசம் தான் இந்த ஒரு ஒரு நிலையை வந்து கொண்டாந்து இழுக்கிற மாதிரி இருக்கு ஐயா. அந்த வந்து வெளியில வெளியில இருக்கிற பாசத்தை விட நம்ம உள்ள ரொம்ப அது வெளியில தான் வெளியில இருக்கு, அது உள்ள அகத்தையும் பாதிக்குது.
இல்ல பசு
வெளியே மட்டும் இருந்தா போதும், உள்ள நல்லா இருந்தா பரவாயில்ல, உள்ள பாதிக்காது. இந்த அகத்தையும் அது அக புறத்துல இருந்து இருக்கிற பாசம் அகத்தையும் சேர்த்து ரொம்ப டாமினேஷன் பண்ணுது. அகத்துல இருந்து அது வெளியே வர முடியாத மாதிரி இருக்கு.
இல்ல எல்லாமே வந்து அகத்தை பாதிக்க தான் செய்யும். நீங்க புறத்துல உள்ள டீலாம் டிரான்சாக்ஷன் எல்லாம் அகத்துக்குள்ள வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண தான் செய்யும்.
ம்
நீங்க உங்க கவனம் அகத்தை நோக்கி திரும்ப வேண்டாங்கிறதா, புறத்தை மட்டும் நீங்க பாத்துக்கிடுங்க, அகத்தை நோக்கி திரும்ப வேண்டாம். அதே என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம் சொன்னாலே வேற ஒரு டைமென்ஷனுக்கு நம்ம போயிடுவோம்.
ம்
ரெண்டாவது, இந்த பசுபதி பாசத்துல வரக்கூடிய பாசங்கிறது இந்த பந்த பாசத்தை சொல்லல, அது பாசங்கிறது வேற கான்செப்ட்ல, அது மாயா மலங்கள்ங்கிற மாதிரி எல்லாம் சொல்ற மாதிரி அந்த மலங்களோட சேர்ந்த ஒரு மாயைங்கிற மாதிரி தான் அந்த பாசத்தை சொல்லுவாங்க ஒழிய, நீங்க மாயையை சார்ந்திருக்க கூடாது, பதியை சார்ந்திருக்கணும், பாசத்தை சாரக்கூடாது, பதியை சாரணும்னு சொல்லி அது சித்தாந்த கான்செப்ட்
இது கிடையாது. மலங்கள். ஓ, அது சரிங்களா ஐயா? இதுல சாரக்கூடாது அதுல சாரக்கூடாதுன்றாங்க, அது சரிங்களா?
இல்ல. அது என்னன்னு சொல்லி சொன்னா அது ஒரு வகையான பிலாசபி. மொத்தத்துல என்னன்னு சொல்லி சொன்னா அந்த அகத்தை பொறுத்தவரை எந்த நீங்க பிலாசபி எடுத்தாலும் அகத்துக்கு நீங்க அகத்துக்கு பிலாசபி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது கரெக்டா இருக்கும்.
அகத்துக்கு கிடையாது.
பாசத்து எது இறைவனை சாடுறதுன்னு சொன்னாலே எல்லாமே இறைவனுடைய செயல் சாடுறதுக்கு பேர் தான் இறைவனை சாடுறதுன்றது. அகத்தை பொறுத்தளவுல total acceptance of the psychological structure தான் வந்து இறைவனை சாடுறதுன்னு அர்த்தம்.
அப்ப அந்த மாயை இல்லை இல்லையா? எல்லாமே இறைவன் கிடையாது தானே.
நீங்க இறைவனை சார்ந்தாலே மாயை கிடையாதுங்கிறதுதான். நீங்க வந்து அப்படின்னு சொன்னா இதுல செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மாயைக்குள்ள கொண்டு வந்துடுறீங்க.
ஆ
எல்லாத்தையும் இறைவனுடைய அம்சமா எடுத்துக்கிடணும்.
ஆ
அகத்தை பொறுத்தளவு டோட்டலா இறைவனுடைய அம்சமா எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அந்த மாயை உங்களை விட்டு போயிடுது, இல்லாம போயிடுது.
மாயை இல்லை.
உண்மையில எங்க மாயை மாதிரி தெரிஞ்சாலும் கூட மாயையினிலிருந்து விடுபட்டுறீங்க, அவ்வளவுதான்.
இப்ப எதுக்கு இந்த மாயை எதுக்கு ஐயா சொன்னாங்க? இது மாயை, இது ஞானம்ன்றது எப்படி? எங்க வெளியில தானா, புறத்தில் தானா?
இல்ல இப்ப இது வந்து நம்ம அகத்துக்குள்ள எதையுமே என்னன்னு சொல்லி சொன்னா இருக்க ரெண்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுட்டுன்னு சொன்னா அது மயக்கமாயிருது.
ஓ.
இப்ப அகத்துக்குள்ளயுமே வந்து வேண்டியது வேண்டாதுன்னு மாதிரி தெரிஞ்சுட்டுன்னு சொன்னா நீங்க வந்து அப்பந்தான் மாயையை சார்ந்திருக்கிறீங்க. அது எல்லாத்தையுமே இறைவனுடைய அம்சம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அப்புறம் மாயையிலிருந்து விடுபட்டுறீங்க. புறத்துல வந்து நம்ம வந்து மாயை இதெல்லாமே அந்த மாய கான்செப்ட்ங்கிறது எல்லாமே அகத்தை சார்ந்ததுதான்.
ம்.
அகத்தை பொறுத்தளவுல நீங்க மாயையை சார்ந்த மாயையிலிருந்து விடுபடுறதுன்னு சொன்னா உள்ள வந்து இப்ப உண்மையில வந்து மகிழ்ச்சிங்கிற ஒரு எமோஷன் வருது, வருத்தங்கிற எமோஷன் வருது. நாம வந்து ரெண்டையுமே பிரிச்சுட்டோம்னு சொன்னா மகிழ்ச்சியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னு சொன்னா அதை நீங்க பிரிச்சு பாக்குறதுல ஒரு இதோட பிரிச்சு பார்த்துட்டீங்கன்னா மாயை வந்துடுது. மாயைங்கிறனால மெஷர்மெண்ட் தான், மெஷர் பண்றதுக்கு தான் மாயைங்கிறது. அதனால அந்த நாங்க பிரிச்சு பாக்குற தன்மை வந்துட்டுன்னு சொன்னா அகத்துக்குள்ள பிரிச்சு பாக்குற தன்மைங்கிறது தப்பாயிரும். அதனால நீங்க பிரிச்சு பார்க்காம இருந்தீங்கன்னா மாயையிலிருந்து விடுபட்டுறீங்க. எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்த்துறீங்க. எது இருந்தாலும் டோட்டலா மைண்ட் அவ்வளவுதான். மைண்ட நீங்க டோட்டலா அக்செப்டன்ஸ் ஆயிருக்கு.